ஒரு அற்புதமான பயிற்சியை பற்றி தான் இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்களா? உங்களோட எதிர்மறைகள்லேருந்து வெளியில் வர்றது எப்படின்னு தெரியலையா? உங்கள் மனசோட போராடி போராடி தோற்று போயிட்டீங்களா? இந்த சின்ன பயிற்சி, எழுத்து பயிற்சி அஞ்சே நிமிஷத்தில் உங்களை அதிலிருந்து வெளியில் கொண்டு வரும். அது என்ன, எப்படி செய்யலாம், அதனால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், எல்லாத்தையும் விரிவாக பார்க்கலாம் வாங்க. வணக்கம், நான் தேவா. இந்த பயிற்சி யாரெல்லாம் செய்யலாம்? நான் இப்போ உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்குறேன். இந்த கேள்விகளுக்கு ஆமாம் அப்படிங்கிறது உங்களோட பதிலாக இருந்தால் நிச்சயமாக இந்த பயிற்சி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் என்ன வேலை செஞ்சாலும் உங்களுக்கு செகண்ட் தாட்டுன்ற ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கா எப்போவுமே? அது அந்த வேலைக்கு சம்பந்தம் இருக்கோ இல்லையோ, தொடர்ந்து அந்த எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு செயல் செய்யும்போது அதுக்கு சம்பந்தமில்லாத இன்னொரு எண்ண ஓட்டம் இருந்தாலே அது சிக்கலான ஒன்று தான். ஆனால் சிலருக்கு இதே மாதிரி ரெண்டு மூணு சம்பந்தம் இல்லாத விஷயங்கள் ஒரே நேரத்தில் ஓடும். உங்களுக்கு உள்ள அப்படி நடக்குதா? எதிர்மறையான எண்ணங்களே மனசில் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு போராட்டத்தில் இருக்கிறீங்களா? சின்னதாக கூட ஒரு எதிர்மறையான எண்ணம் வந்துருச்சு அப்படின்னா, ஐயோ நம்ம இப்படி நினச்சிட்டோமே, இந்த மாதிரி நடந்துட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான சிந்தனை உங்கள் மனசுக்குள்ளே இருக்கா? ஆனால் அவ்வளவு நீங்கள் முயற்சி பண்ணியும் உங்களோட எதிர்மறைகள் குறையாம இன்னும் மன அழுத்தம் தான் அதிகமாயிருக்கும். ஆமாம் அப்படின்னா இந்த பயிற்சி உங்களுக்கு உதவியாக இருக்கும். நன்றி உணர்வு பயிற்சி பண்ணுறேன், தியானம் பண்ணுறேன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பயிற்சிகளாக பண்ணால் கூட என்னோட இந்த ஓவர் திங்கிங்கை நிறுத்தவே முடியலை. நானும் என்னதான் பண்ணுறதுன்னு புரியாமல் இப்போ உச்சபட்சமாக ஒரு விரக்தியில் இருக்கேன் அப்படின்னா இந்த பயிற்சியை அவசியம் பண்ணுங்க. இந்த மூணு கேள்வியில் ஏதாவது ஒன்றுக்கு ஆமான்னு நீங்கள் பதில் சொல்லியிருந்தா கூட நீங்கள் இந்த பயிற்சியை பண்ணுறது ரொம்ப நல்லது. மூணுமே எனக்கு இருக்குது அப்படின்னா தயவு செய்து கொஞ்ச நாள் இந்த பயிற்சியை தொடர்ந்து பண்ணுங்கள். தினமும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் மட்டும்தான் இந்த பயிற்சிக்கு தேவைப்படும். அதே மாதிரி சில முக்கியமான முடிவுகள் எடுக்க போகிறீங்க. ஆனால் முடிவுகள் எடுக்க முடியாமல் இந்த பக்கமாக அந்த பக்கமாக கடந்த காலத்தில் நடந்த நிறைய விஷயங்கள் முன்னாடி வந்து நின்று இது சரியான முடிவு தானா, இல்லை சரியான முடிவு எடுத்தாலும் ஒருவேளை தப்பாக போனால் என்ன பண்ணுறது, இந்த மாதிரியான பயமுறுத்தல்கள், மனசோட பயமுறுத்தல்கள், இதெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் நேரத்தை செலவழித்து இந்த பயிற்சியை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் முடிவை பற்றி யோசிச்சிங்கன்னா இன்னும் தெளிவாக உங்களால் முடிவெடுக்க முடியும். அதுலேயும் வாழ்க்கையில் முக்கியமான முடிவுகள் எடுக்கிறீங்கன்னா முன்னாடி இந்த பயிற்சியை அவசியம் செஞ்சுருங்க.
இந்த பயிற்சியை செய்யறதுக்கு முன்னாடி இதை ஏன் செய்யணும், இதனால என்ன பலன்கிறத, அதோட முக்கியத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்பதான் நம்மளால இதை தொடர்ந்து செய்ய முடியும். இதை கேட்கறதுக்கும் ரொம்ப சிம்பிளாக இருக்கும், செய்யறது ரொம்ப சிம்பிளான விஷயம். ஆனால் இது நமக்குள்ள உருவாக்குற மாற்றம் ரொம்ப ஆழமானது. இந்த பயிற்சி பல வருடங்களாக பலரால பயன்படுத்தப்பட்டு பரிந்துரைக்கப்பட்டு வந்துட்டு தான் இருக்கு. ஆனாலும் எனக்கு இந்த விஷயம் ரொம்ப ஆழமாக இதை நம்ம கண்டிப்பாக செய்யணும்னு நான் புரிஞ்சுக்கிட்ட இடம் எங்கன்னா, சுகி சிவம் ஐயாவுடைய ஒரு சொற்பொழிவில் அவர் சொன்ன ஒரு ஜென் துறவி பற்றின கதை. அதை இப்போ நான் உங்களோட பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். ஏன் அப்படின்னா, இந்த பயிற்சியோட ஆழமும் அது எப்படி வேலை செய்கிறங்கிற புரிதலும் உங்களுக்கு கிடைக்கும். என் வாழ்க்கை ரொம்ப மோசமாக இருக்குது, நான் சாகலான்னு நினைக்கிறேன், என்னால் வாழ்க்கையை வாழ முடியலை, நீங்கள் எனக்கு ஏதாவது ஒரு வழி காட்டணும், கண்டிப்பாக நீங்கள் எனக்கு ஒரு நல்ல ஒரு அட்வைஸ், ஒரு அறிவுரை கொடுத்தே ஆகணும்னு ஒரு மனிதர் ஒரு ஜென் துறவி கிட்ட வந்து நிற்கிறார். அவரை பார்த்த அந்த துறவி அவருடைய மனநிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அவர் கண்களை பார்த்து கொட்டு அப்படிங்கிறார். இதுக்கு ஒரு நிமிஷம் ஒன்றும் புரியாமல் இருந்தவர் திடீர்னு அவருக்குள்ள என்ன ஆச்சுன்னு தெரில அந்த மனிதருக்கு. உடனே தன் வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயங்களையும் வரிசையாக, அது அப்படி நடந்துச்சு, இது இப்படி நடந்துச்சு, இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அவங்க அப்படி பண்ணிட்டாங்க, தொழில் இப்படி ஆயிடுச்சு, உறவுகள் இப்படி ஆயிடுச்சுன்னு வரிசையாக தனக்கு என்னெல்லாம் தோணுச்சோ உள்ள இருக்கிற எல்லா விஷயங்களையும் கொட்டி தீர்த்துட்டார். அவர் கொட்டுன்னு சொன்ன அந்த வார்த்தையில எப்படா நம்ம இதெல்லாம் வெளிப்படுத்தலாம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த அந்த மனசு தனக்குள்ள அடக்கி வச்சிருந்த எல்லாத்தையும் கொட்டி தீர்த்துருச்சு. அவருடைய புலம்பல்கள் ஒரு மணி நேரம் நீடிச்சிச்சு. அமைதியா கேட்டுக்கிட்டே இருந்த துறவி அவர் முடிச்சதுக்கு அப்புறம் நாளைக்கு வான்னு அனுப்பிச்சு வச்சிட்டார். அதே போல நாளைக்கு வந்தோடனே கொட்டு அப்படின்னு சொன்னார். மறுபடியும் அவருக்கு என்னெல்லாம் தோணுச்சோ அதெல்லாம் அவர் ஒரு முக்கால் மணி நேரம் கிட்ட பேசியிருப்பார். இதே தான் அடுத்த நாளும், இதே தான் அடுத்த நாளும். அந்த மனிதருக்கு ஒரு மாதிரி வருத்தம் ஆயிடுச்சு. நாம தான் பேசிக்கிட்டே இருக்கோம், துறவி எதுவுமே நமக்கு சொல்ல மாட்டேங்கிறாரு, ஒருவேளை நமக்கு அதுக்கு தகுதி இல்லையோ அப்படிங்கிற ஒரு மன வருத்தத்தில் துறவிக்கிட்டே போய், நான் தான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் எனக்கு எந்த அறிவுரையும் சொல்ல மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த துறவி சொன்னார், நீ ஏற்கனவே மனசில் இவ்வளோ நிரப்பி வச்சிருக்கிற, அப்புறம் புது விஷயங்களை எங்கிட்ட இருந்து நம்ம உள்ளே கொண்டு போய் சேர்க்கறது? மனசுக்குள்ள இவ்வளோ குப்பைகளை வச்சுட்டு நல்ல விஷயங்களுக்கோ நல்ல மாற்றங்களுக்கோ இடமே இல்லையே. அப்போ நீ என்ன செய்யணும்? உள்ளே இருக்கிறதெல்லாம் முதல்ல கொட்டணும். நீ முத நாள் ஒரு மணி நேரத்துக்கு மேலே பேசின, இப்போ நாலஞ்சு நாள் நீ தொடர்ந்து பேசும்போது உன்னுடைய நேர அளவு குறைஞ்சிருக்கிறத உன்னால் கவனிச்சிருக்க முடியும். முன்னை விட இப்போ கொஞ்சம் மன அமைதியோடையும் கொஞ்சம் நிம்மதியாகவும் தூங்கியிருப்ப அப்படிங்கிறத அவர் சொல்லும்போது அந்த மனிதராலே அதை உணர முடிஞ்சது. நீ எந்த ஒரு விஷயத்தையும் வாழ்க்கையவே அணுகும்போது கூட மனசு அமைதியாக இருந்தால் மட்டும்தான் உன் கண்ணு முன்னாடி இருக்கிற விஷயங்கள் எல்லாமே தெளிவாக தெரியும். அப்போ தான் உன்னால் சிறந்த முடிவுகள் எடுக்க முடியும். உன்னோட செயல்களையும் நீ சிறப்பாக செய்ய முடியும். அந்த மனிதருக்கு இதோட ஆழம் என்னங்கிறது புரிஞ்சுது. முதல்ல குப்பைகளை கொண்டு வெளியில் போடணும், அதுக்கப்புறம் தான் மாற்றங்களுக்கு இடமே இருக்குது. நாம் எல்லாருமே இந்த குப்பைகளை பற்றி யோசிக்காமல் நேரடியாக மாற்றங்களை நமக்குள்ளே திணிக்கிறதுனால தான் நாம் நிறைய நேரங்களில் தோற்று போகிறது, மன அழுத்தத்துக்கு ஆளாகிறது. சரி, அந்த மனிதருக்கு அப்படி ஒரு துறவி கிடைச்சிட்டார். அவர்கிட்ட என்ன வேணாலும் பேசலாம். அவர் இப்படி நினச்சிருவாரோ, அப்படி நினச்சிருவாரோ, இல்லை நம்மளை ஏதாவது இதே விஷயத்தை வச்சு நம்மளை பயன்படுத்திக்கிடுவாங்களோ, இந்த மாதிரி எந்த எண்ணமும் இல்லாமல் அவர்கிட்ட நம்ம மனசு விட்டு பேச முடியும். ஆனால் இதே மாதிரி ஒரு மனிதர் நம்ம எல்லாருக்கும் கிடைப்பாங்களா? வாய்ப்பு இல்லை. அப்படியே நமக்கு அவ்வளவு நெருங்கின உறவு இருந்தால் கூட நம்ம மனசில் தோன்ற எல்லா எண்ணங்களையும் அவங்கக்கிட்ட நம்மளால் பகிர்ந்துக்க முடியாது. அது எவ்வளவு நம்பிக்கையான ஆளாக இருந்தாலும் சரி, அது அப்படி வாய்ப்பு இல்லைங்கிறது தான் உண்மை. அதனால தான் இந்த பயிற்சி முறை உருவானது. வாங்க, இதை எப்படி செய்யலாம், எப்போ செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஒரு பேப்பர் பேனா, அவ்வளவுதான் இதுக்கு தேவையான ஒன்று. இதை கண்டிப்பாக இரவு நேரத்தில் செய்கிறது தான் உகந்தது. தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை செஞ்சுட்டு தூங்க போனீங்கன்னா உண்மையிலே ரொம்ப நிம்மதியாக ஆழமாக நம்மளால் தூங்க முடியும். மறுநாள் காலையிலையும் நீங்கள் ஒரு பிரிஸ்கா ஒரு நல்ல உணர்வோடு எழுந்திருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பேப்பரும் பேனாவும் எடுத்துக்கிட்டிங்களா? அந்த பேப்பரில் உங்கள் மனசில் என்னெல்லாம் தோணுதோ, இப்போ எப்படி அந்த மனிதர் அந்த துறவிக்கிட்ட புலம்புனாரோ அதே மாதிரி உங்கள் மனசில் இருக்கிற எல்லாத்தையுமே நீங்கள் புலம்புற மாதிரி எழுதிக்கிட்டே வாங்க. மனசு அப்படியே ஒவ்வொன்றா எடுத்து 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 கொடுத்துக்கிட்டே இருக்கும். நாம் அதை தொடர்ந்து எழுதிக்கிட்டே வர வேண்டியதுதான். இதில் நாம் என்ன செய்யக்கூடாதுன்னா, அப்படி அது எதிர்மறைகளான விஷயங்களை கொட்டி தீர்க்கும் போது அதுக்கு இடையில போய் நீ இப்படி நினைக்காத, நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற இந்த சாக்கு போக்கெல்லாம் வேண்டாம். உண்மையிலே நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்களோ அதை எக்ஸ்பிரஸ் பண்ணுங்க. மனசு விட்டு எக்ஸ்பிரஸ் பண்ணுங்க. ஏன்னா எல்லா எண்ணங்களுக்கும் உறவு உணர்வுகளுக்கும் அதை வெளிப்படுத்தணுமே தவிர அதை செயல்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த குழப்பத்துக்குள்ளே தான் நம்ம எல்லாருமே நிறைய தவறு பண்ணுறோம். எல்லா எண்ணங்களும் மனசை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பிரஸ் பண்ணால் போதும், அதை எக்ஸிக்யூட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. அதை எக்ஸிக்யூட் பண்ணணும்னு வரும்போது, அதாவது அதை செயல்படுத்தணும்னு தோன்றது நாம தீர்மானிச்சுக்கலாம். இதை நம்ம செய்யலாம், இதை நம்ம செய்யக்கூடாதுன்னு. ஆனால் எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுங்கிறது, மனசுக்குள்ள வெளிப்படுத்துறதுங்கிறது கண்டிப்பாக நடந்தே ஆகணும். இல்லைன்னா அந்த மனசு நீங்கள் அதை செய்கிற வரைக்கும் அதை சார்ந்த எண்ணங்களை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். நீங்கள் என்ன சொன்னாலும் என்ன மாதிரி பயிற்சி பண்ணாலும் உங்களால் அதை நிறுத்தவே முடியாது. எழுதுங்க, உங்கள் மனசில் தோன்றதெல்லாம் புலம்பல்களாக எழுதிக்கிட்டே வாங்க.
ஒரு பக்கம், ரெண்டு பக்கம், மூணு பக்கம், நாலு பக்கம்னு சில நேரம் தொடர்ந்து போகும். சில நேரம் ரெண்டு பக்கத்துலேயே நின்றும். ஆனால் இதை நீங்கள் இப்போ தான் கேள்விப்படுறீங்க, இப்போ தான் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு நாலஞ்சு நாளோ பத்து நாளோ நீங்கள் தொடர்ந்து செய்கிறது நல்லதுன்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இத்தனை வருஷங்களாக நமக்குள்ளே நிறைய விஷயங்கள் அடக்கி இருக்கும். நாம் வேறு வேறு விஷயங்கள் முக்கியத்துவம் கொடுத்து அதை நோக்கி பயணிக்கிறதுனால இது இதுக்கான அழுத்தம் நம்ம மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நாம் அதுக்கு நேரம் கொடுக்கல, அதை கவனிக்கலை, அது அப்படியே தேங்கி நிற்கும். இது அமைதியாக இருக்குன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் அப்படி இல்லை. அது இன்டைரக்டாக நம்மளோட முடிவுகளில், நம்ம செய்யக்கூடிய செயல்களில் ஏதோ ஒரு வகையில் அது வெளிப்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். அப்போ முதல்ல இந்த குப்பைகள்ல இருந்து நம்ம வெளியில் வரணும். மனசு விட்டு எழுதி முடிங்க. தோன்றதெல்லாம் எழுதுங்க. உள்ளே இருக்கிறத அப்படியே ஜெராக்ஸ் எடுக்கிற மாதிரி எழுதி முடிச்சுட்டு அதை எரிச்சிருங்க. யாரும் படிக்கக்கூடாது, நீங்களும் அதை திரும்ப படித்து பார்க்கக்கூடாது. அதை எரியிறதை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்குள்ளே இருந்த அந்த எதிர்மறைகள் எல்லாம் வெளியில் வந்து கண்ணு முன்னாடி எரியிற அந்த ஃபீல் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை பாருங்க. ஒருவேளை எல்லாராலையும் எரிச்சு போட முடியாது. ஸோ அப்போது துண்டு துண்டாக கிழிச்சு குப்பையில் போட்டுடலாம். அது கிழிச்சு போடும்போதும் அந்த ஃபீல் நல்லாயிருக்கும். இது உங்களுக்கு ஒரு நிம்மதியையும் அமைதியையும் கொடுக்கும். இதை எத்தனை நாள் செய்யலாம் அப்படின்னா, இப்போ எழுத உட்கார்றீங்க, எழுத ஆரம்பிக்கிறீங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் இல்லை அஞ்சு நிமிஷத்தில் உங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு வெற்றிடம் வந்துடும். அப்போ அதை நிறுத்திடுங்க. அதை எரிச்சோ கிழிச்சோ போட்டுருங்க. இது அந்த நேரத்தில் ஒரு அமைதி வந்தோடனே நம்ம ஸ்டாப் பண்ணிடணும். ஆனால் இதை எத்தனை நாள் பண்ணணும் அப்படிங்கிறது எப்படி நம்ம பார்க்கலாம்னா, மற்ற நேரங்களில் பகல் பொழுதுகளில் நீங்கள் மற்ற வேலைகளை செய்யும்போது உங்கள் மனசை கொஞ்சம் கவனித்து பாருங்கள். உங்கள் மனசு ரொம்ப இயல்பாகவே அமைதியாக நிம்மதியாக இருக்கான்னு பாருங்கள். அந்த ஒரு ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் நீங்கள் இதை தினசரி பண்ணலாம். ஒரு சிலருக்கு ஆறு ஏழு நாட்களில் இயல்பான அமைதி வந்துடும். ஒரு சிலருக்கு பதினஞ்சு இருபது நாள் போகலாம். ஒரு சிலருக்கு நாற்பது நாள் கூட போகலாம். ஏன்னா அதெல்லாம் நடந்திருக்குது. அது மாதிரி உங்களுக்கு உங்களுடைய மனசுக்குள்ள இருக்கிற குப்பைகளை பொறுத்த வரைக்கும் அந்த நாட்கள் மாறுபடும். மன அமைதி கிடைச்சிருச்சுன்னா இதை நிறுத்திக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களை மெருகேற்றுக்கக்கூடிய பயிற்சிகளை செய்ய ஆரம்பிச்சிங்க. தியானம் நல்லா கைகூடும். மனசு ஈஸியாக ஒருநிலைப்படும். உங்களால் முழு மனசோட நன்றி உணர்வை வந்து பயிற்சி பண்ண முடியும். இயல்பாகவே மனசில் ஏதோ ஒரு சின்ன சந்தோஷம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி நல்ல உணர்வுகள் உங்களுக்கு நிறைய பரிசாக கிடைக்கும். இது அவ்வளவு சக்தி வாய்ந்தது, அவ்வளோ நன்மைகளை நமக்கு கொடுக்கும். நம்ம காணொலியை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு இந்த பயிற்சி பற்றி தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இந்த பயிற்சி பற்றி ஸ்பெசிஃபிக்காக நம்ம இவ்வளோ தூரம் பேசினதில்லை இது வரைக்கும் காணொலியில்.
வகுப்புகளில் கலந்துக்கிட்டவங்களுக்கு இதோட அருமை என்னன்றது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதை நீங்கள் பயன்படுத்தி அதனால உங்களுக்கு ஒரு நிம்மதி அமைதியும் கிடச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்களோட அனுபவங்கள் மற்றவங்களை இதை செய்யறதுக்கான ஒரு உந்துதலையும் கொடுக்கும், ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். எல்லாருக்கும் நல்லது, நல்லது தானே? நல்லது. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த பயிற்சியை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்குள்ள என்ன நடந்துச்சுங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நீங்கள் நம்புனீங்கன்னா உங்கள் உறவுகளுக்கும் நட்புகளுக்கும் மறக்காமல் பகிர்ந்துக்கங்க. நன்றிகள் கோடி.